வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் மாங்கல்ய தோஷம் எப்படி கணிக்க வேண்டும்? திருமணத்திற்காக பொருத்தங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய பெண்ணிற்கு வரக்கூடிய கணவருக்கு ஆயுள் வந்து பலமாக இருக்கா, இந்த விஷயத்தையும் கணித்து தான் திருமண பொருத்தமே செய்ய வேண்டும். மிக முக்கியமான இந்த மாங்கல்ய தோஷம் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருந்தால் எப்படி கணிக்கணும்? கடுமையான இந்த மாங்கல்ய தோஷத்தை காட்டக்கூடிய கிரக இணைவுகள் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் அது மாங்கல்ய தோஷத்தை தரக்கூடியதாக அமையக்கூடிய கிரக விதிகள் என்னங்கிறதையும் சேர்த்தே பார்க்க போகிறோம். இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய கிரகங்களுடைய பார்வைகள் என்னன்றதையும் பார்க்கலாம். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் உத்தமமான தீர்க்காயுள் கொண்ட நட்சத்திரங்கள் என்ன, அதில் ஒளிந்திருக்கக்கூடிய சூட்சமமான விதி என்னன்றதையும் சேர்த்தே இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் பார்க்க போகிறோம். இந்த வகுப்பில் நீங்கள் முழுமையாக இந்த மாங்கல்ய தோஷத்தை எப்படி கணிக்கணும், அந்த தோஷம் வந்து கடுமையான வீரியமாக இருக்கா இல்லை தோஷம் குறைவாக இருக்கா, இப்படி பல விஷயங்களை முழுமையாக இந்த மாங்கல்ய தோஷத்தை பற்றிய விவரங்களை இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்த்து முழுமையாக புரிஞ்சுக்க போறீங்க. பார்க்கலாம். இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். நான் எடுத்திருக்கிறது மகர லக்னத்தை எடுத்திருக்கேன். மகர லக்னத்திற்கு எட்டாம் இடமான சிம்மத்தில் இப்போ சூரியன் இருக்கின்றார் என்றால் இந்த பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம் என்பது உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலே அது மாங்கல்ய தோஷம்தான். ஆனால் சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அப்ப இந்த தோஷத்தினுடைய அளவு குறையுமே தவிர மாங்கல்ய தோஷம் முழுமையாக நீங்கிவிட்டது அப்படின்னு சொல்லக்கூடாது. எட்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தா அது மாங்கல்ய தோஷம். அதனுடைய அளவு வீரியம் வந்து குறையுதே தவிர, சொந்த வீடாக இருக்கின்ற பொழுது வீரியம் குறையுமே தவிர அது முழுமையாக அந்த தோஷம் நிவர்த்தி ஆகாது. இப்ப எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனுடன் சுப கிரகங்களில் ஒன்றான குரு இணைந்திருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த தோஷத்தினுடைய வீரியம் தான் குறையுமே தவிர தோஷம் குறையாது. குரு வந்து பார்க்கின்ற இடத்துக்கு தான் வந்து தோஷம் குறையும்.
இப்ப குருவோட பார்வை அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு நின்ற இடத்துல இருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. இப்ப சிம்மத்துல வந்து குரு இருக்காரு அப்படின்னு சொன்னா குருவினுடைய ஐந்தாவது பார்வை என்பது தனுசு ராசிக்கு கிடைக்கும். அடுத்தது ஏழாவது பார்வை என்பது கும்ப ராசிக்கு கிடைக்கும். ஒன்பதாவது பார்வை என்பது மேஷ ராசிக்கு கிடைக்கும். அப்போ குருவினுடைய பார்வை இந்த மூன்று இடங்களுக்கு தான் இருக்கே தவிர நின்ற ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை கிடையாது. அதனால குரு வந்து எட்டாம் இடத்துல சூரியனுடன் சேர்ந்திருக்காரு, இல்ல வேற ஏதாவது ஒரு பாவ கிரகத்துடன் குரு சேர்ந்திருந்தா அப்ப மாங்கல்ய தோஷம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துக்க கூடாது. குரு நின்ற இடத்தில் தோஷத்தை போக்காது. குருவினுடைய பார்வைக்கு மட்டும்தான் தோஷத்தை வீரியத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் என்பது உண்டு. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர குரு அமர்ந்த இடத்தில் ஒரு தோஷத்தை தருவார் என்பதும் ஒரு விதி இருக்கு. அதனால இப்ப சூரியன் வந்து ஆட்சி பெற்ற நிலையில் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது மாங்கல்ய தோஷத்தினுடைய வீரியம் குறைகிறது. குருவுடன் சேர்ந்ததால் இந்த தோஷம் முழுமையாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்க அர்த்தம் எடுத்துக்க கூடாது. மாங்கல்ய தோஷ நிவர்த்திக்குரிய விதிகள் என்னன்றதை பத்தி பார்க்கலாம். சுப கிரகமான குருவினுடைய பார்வை எட்டாம் இடத்திற்கு கிடைத்தால் ஒரு பெண்ணோட ஜாதகத்துல அவங்களுக்கு எப்பேற்பட்ட கடுமையான ஒரு தோஷம், மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் விலகும். அப்போ குரு எந்த இடத்துல இருந்தா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பாவ கிரகத்திற்கு குருவினுடைய பார்வை என்பது கிடைக்கும். இப்ப நான் எடுத்திருக்கிறது அதே மகர லக்கணம் தான். எட்டாம் இடமான சிம்மத்தில் செவ்வாய் வந்து இருக்கின்றார். செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் இருந்தா களத்திர தோஷம், எட்டாம் இடத்தில் இருந்தால் மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம் என்ற அமைப்பும் உண்டு. அப்ப எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றார். செவ்வாய் வந்து சிம்மத்துல இருக்கிறதுனால தன்னுடைய சுய வீட்டில் இல்லை. அப்போ இது செவ்வாய்க்கு ஆட்சி உச்சம் என்ற நிலை என்பது கிடையாது. அப்படிங்கிறதுனால ஒரு கடுமையான ஒரு மாங்கல்ய தோஷத்தை காட்டக்கூடியதாக இருக்கு. இப்ப குரு இந்த ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தா இந்த மாங்கல்ய தோஷம் என்பது விலகும். லக்கணத்திற்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியில் குரு இருந்தால் குருவினுடைய ஏழாவது பார்வை எட்டாம் இடத்திற்கு கிடைக்கும். அப்ப மாங்கல்ய தோஷம் விலகும். அடுத்தபடியாக லக்கணத்திற்கு நாலாம் இடமான மேஷத்தில் குரு இருந்தால் குருவினுடைய ஐந்தாவது பார்வை எட்டாம் இடத்திற்கு கிடைக்கும். லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் குருவினுடைய ஒன்பதாவது பார்வை, பலம் கொண்ட ஒன்பதாவது பார்வை என்பது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு கிடைக்கும் என்கின்ற பொழுது தோஷ நிவர்த்தி ஆகும். மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி என்பது கிடைக்கும்.
குருவுடைய பார்வை மட்டும்தான் தோஷத்தை விளக்குமான்னு கேட்டிங்கன்னா, மாங்கல்ய தோஷத்தை பொறுத்தவரையில் சுக்கிரனுடைய பார்வை பட்டாலும் ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா சுக்கிரனுடைய பார்வை பட்டால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். சுக்கிரனுக்கு ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் இருக்கு, ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு இருக்கு. அப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்துல லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த சுக்கிரனுடைய ஏழாவது பார்வை என்பது எட்டாம் இடத்தின் மீது பதியும். அப்ப எட்டாம் இடத்தில் கடுமையான பாவ கிரகங்களுடைய இணைவு, அப்படி இல்லைன்னா பாவ கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் சுக்கிரனுடைய பார்வை எட்டாம் இடத்திற்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல மாங்கல்ய தோஷம் விலகிவிட்டது அப்படிங்கிற ஒரு விதியை நீங்க எடுத்துக்கணும். குருவை மட்டும் பார்த்து அப்ப தோஷம் நிவர்த்தி ஆகிவிட்டது அப்படிங்கிறத மட்டும் எடுக்காம சுக்கிரனுடைய பார்வை எட்டாம் இடத்தில் கிடைத்தாலும், ஒரு பெண்ணோட ஜாதகத்துல எட்டாம் இடத்தில் கிடைத்தாலும் சுப கிரகமான சுக்கிரனுடைய பார்வை அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யும். இந்த விதியை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப எட்டாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருந்தால் மாங்கல்ய தோஷம் என்பது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல எந்த கிரக இணைவுகள் கடுமையான ஒரு மாங்கல்ய தோஷத்தை காட்டும்? இப்ப பாத்தீங்கன்னா சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் அது மாங்கல்ய தோஷத்தை தரும். கணவருக்கு ஒரு ஆயுள் கண்டத்தை தரும் அப்படிங்கிற விதி இருக்கு. அது இன்னும் நம்ம நெருக்கமா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சூரியனுடன் செவ்வாய் வந்து எட்டரை டிகிரி பாகைக்குள் இணைந்திருந்தால் ரொம்ப கடுமையான ஒரு தோஷம் பெற்றிருக்கு அப்படிங்கிற விதியை எடுத்துக்கணும். இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து எட்டாம் இடத்துலன்னு இல்லை, ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல மாங்கல்ய தோஷம்தான். அதில் ஏதாவது ஒரு விதிவிலக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா எட்டரை டிகிரிக்கு மேலே இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த தோஷத்தினுடைய வீரியம் குறைந்து இருக்கு, அதனால கொஞ்சம் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற விதியை நம்ம எடுத்துக்கலாம். தனுசு ராசியிலோ அல்லது மீன ராசி, ஏன்னா இந்த ரெண்டு ராசி கட்டமும் பார்த்தீங்கன்னா குருவினுடைய வீடு. அப்ப இந்த ரெண்டு வீட்டுல இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த தோஷத்தினுடைய வீரியம் குறைவு. எட்டரை டிகிரி பாகைக்கு மேல கடந்து இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயாக ஒரே ராசி கட்டத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த தோஷத்தினுடைய வீரியம் வந்து குறைவாகத்தான் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும். அதற்கு அடுத்தபடியாக சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு பெண்ணோட ஜாதகத்துல எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் மாங்கல்ய தோஷம் என்பது இருக்கு அப்படிங்கிற விதியை எடுத்துக்கணும். அடுத்தபடியாக சனியுடன் ராகு சேர்ந்து இருந்தால் அது ரொம்ப கடுமையான ஒரு மாங்கல்ய தோஷத்தை காட்டுகிறது.
அதே சனியுடன் கேது சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னா தோஷத்தினுடைய வீரியம் வந்து குறைவு. ஆக மொத்தம் தோஷம்தான். சனியுடன் ராகு சேர்ந்தாலும் தோஷம்தான், சனியுடன் கேது சேர்ந்தாலும் தோஷம்தான். ஆனால் சனியுடன் ராகு சேருகின்ற பொழுது கடுமையான ஒரு தோஷத்தை காட்டும். ஏன்னா சனி வந்து என்ன ஒரு வேலையை தருகின்றாரோ அது போல இரு மடங்கு பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகம் ராகு. அப்ப ரெண்டுமே வந்து ஒருத்தரை போல இன்னொருத்தர் பலம் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இணைவாக சனி ராகு இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஜாதகத்துல இந்த மாங்கல்ய தோஷம் என்பது இருக்கு அப்படிங்கிற விதியை எடுத்துக்கணும். அடுத்தபடியாக செவ்வாயுடன் கேது. செவ்வாயை போல இரு மடங்கு பலம் கொண்டவர் கேது. அப்ப செவ்வாயுடன் கேது சேர்ந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா கடுமையான ஒரு மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. அப்ப செவ்வாயுடன் ராகு சேர்ந்தா தோஷத்தினுடைய வீரியம் தான் குறையுமே தவிர தோஷம் இல்லை என்பது இல்லை. ஆக மொத்தம் செவ்வாயுடன் கேது சேர்ந்தாலும் ராகு சேர்ந்தாலும் தோஷம்தான். ஆனால் அது கடுமையான ஒரு வீரியம் இருக்கா அப்படிங்கிறதுக்கான தெளிவு தான் இந்த செவ்வாயுடன் கேது சேர்ந்து இருக்கக்கூடிய இணைவு. எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தா அது வந்து மாங்கல்ய தோஷம். இந்த பாவ கிரகங்கள் ஆட்சி பெற்ற நிலையில் இருந்தாலும் அல்லது உச்ச நிலையில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு மாங்கல்ய தோஷத்தினுடைய வீரியம் குறைவு அப்படிங்கிறத விதியை எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமாக நம்ம வந்து தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். இந்த தோஷத்தினுடைய வீரியம் குறைவாகத்தான் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எப்பொழுது பாவ கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற நிலையில் இருந்தா மட்டும்தான் இந்த விதியை நீங்க எடுத்துக்கணும். அடுத்தபடியாக எட்டாம் இடத்தில் நீச கிரகம் இருந்தாலும் இது வந்து ஒரு பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம்தான். இப்ப எட்டாம் இடமாக இப்ப தனுசு ராசியில ஒரு பெண்ணுக்கு லக்கணம் இருக்கு. அப்ப லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் நீசம் பெற்ற நிலையில் இருந்தால் அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷம் என்பது உண்டு. பொதுவாகவே லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ராகு இருந்தாலும் சரி, இல்லை கேது இருந்தாலும் அது நாக தோஷத்திற்குரிய ஒரு இணைவாகும். அப்ப எட்டாம் இடத்தில் எந்த பாவ கிரகங்கள் இருந்தாலுமே ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு தோஷம் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதில் எட்டாம் இடத்தில் ஒரு பெண்ணாக இருந்தா அவங்களுக்கு மாங்கல்ய தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இப்ப என்னென்ன கிரக இணைவுகள் ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இருந்தா எட்டாம் இடம் தவிர்த்து வேறு இடங்களில் இருந்தாலும் மாங்கல்ய தோஷத்தை தரக்கூடிய ஒரு இணைவுகள் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப தீர்க்காயுள் கொண்ட நட்சத்திரங்கள் என்னன்றதை பத்தியும் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிற்கு எந்த மாதிரி ஒரு தீர்க்காயுள் கொண்ட நட்சத்திரங்களை இணைக்கின்ற பொழுது அந்த தோஷத்தினுடைய அளவு வீரியம் வந்து குறையும். அவங்களுடைய வாழ்க்கையில அது அதிகப்படியான பிரச்சனைகளை தராத நட்சத்திரங்கள் தீர்க்காயுள் நட்சத்திரங்கள் என்னன்றதை பத்தியும் இப்ப பார்க்க போறோம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது உத்தம தீர்க்காயுள் கொண்ட நட்சத்திரங்கள். இப்போ ஒரு ஆணுக்கு அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, ஆயில்யம், அனுஷம், சதயம், பூரம், உத்திரம் இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் ஏதாவது ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க உத்தமமான தீர்க்காயுள் கொண்ட நட்சத்திரங்களில் பிறந்தவர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாங்கல்ய தோஷம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணிற்கு உத்தம தீர்க்காயுள் கொண்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணை திருமணம் செய்து வைக்கின்ற பொழுது அப்ப அந்த மாங்கல்ய தோஷத்தினுடைய வீரியம் குறைந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் பிறந்த ஆண்களுக்கு அவர்களுடைய எட்டாவது பாவம் எப்படி இருக்குன்ற விஷயத்தையும் பார்த்து தான் கணிக்கணும். ஏன்னா உத்தமமான தீர்க்காயுள் கொண்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கு. இந்த நட்சத்திரங்களில் பாதம் ஒன்றில் பிறந்தவர்களுக்கு தான் இந்த உத்தமமான தீர்க்காயுள் நட்சத்திரம் பொருந்தும். மற்ற பாதங்கள், ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு மொத்தம் நாலு பாதங்கள் இருக்கு இல்லையா, மற்ற பாதங்கள் இரண்டு, மூன்று, நாலு, இந்த நா மூன்று பாதங்களுக்கு இந்த தீர்க்காயுள் நட்சத்திரமாக எடுத்துக்கிறது கிடையாது. இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் முதல் பாதத்திற்கு மட்டும்தான் உத்தம தீர்க்காயுள் பொருத்தம் என்பது உண்டு. பூர நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் மூன்றாவது பாதமும் தீர்க்காயுள் நட்சத்திரம் கொண்டதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
இப்போ நான் சொன்ன இந்த ஒன்பது நட்சத்திரங்களில் முதல் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உத்தம தீர்க்காயுள் என்பது கணிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பாதங்களில் இருக்கக்கூடிய ஆண்களை வந்து மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திற்கு பொருத்தமாக எடுத்துக்கலாம். ஆயுள் தீர்க்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகர், எட்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இல்லை, தீர்க்காயுள் கொண்ட ஒரு ஆண் ஜாதகர் இருக்காரு. அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் அடிப்படையாக வைத்து மாங்கல்ய தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திருமணத்தை பொருத்தம் எடுத்து செய்யலாம். இன்றைய வகுப்பில் இந்த மாங்கல்ய தோஷம் எப்படி கணிக்கலாம், தோஷ நிவர்த்தி என்ன, உத்தமமான தீர்க்காயுள் கொண்ட நட்சத்திர பாதங்கள் என்னன்றதுக்கான விவரங்கள் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.